Tnpsc நண்பர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களுக்கு நன்றிகள் பல. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல நாம என்ன பார்க்க போறோம்னா, ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய். கிட்டத்தட்ட பாருங்க 18 சரத்துக்கள் எளிமையா எடுத்து தரலாம். அது என்னன்னு தான் பார்க்க போறோம். ஷார்ட்கட் சொல்ற, மறக்காம நோட் பண்ணுங்க. மாமா மக்கள் காதணி விழாவுக்கு உறுதியா வரேன்னு சொன்னாங்க அப்படின்னு போட்டா போதும், லட்டு மாதிரி 18 சரத்து வந்துரும். அவ்வளவுதான். முதல் இருக்கக்கூடிய மா அப்படிங்கறத பாத்தீங்கன்னா சரத்து 79ல நாடாளுமன்ற அமைப்பு சொல்லும். அதை அப்படியே காப்ட் பேஸ் பண்ணீங்கன்னா 168 மாநில சட்டப்பேரவை சொல்லும். ஷார்ட்கட்ல ரெண்டாவது இருக்கக்கூடிய மா பாருங்க, சரத்து 80 மாநிலங்களவை பத்தி சொல்லும். அதை அப்படியே காப்ட் பேஸ் பண்ணா 169 மாநில சட்டமேலவை ஒழித்தல் மற்றும் உருவாக்குதல் பத்தி சொல்லும். அடுத்தது மக்கள் அப்படின்னு ஷார்ட்கட் சொல்லியிருக்கோம். சரத்து 81 மக்களவையின் அமைப்பு பற்றி சொல்லும். அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணீங்கன்னா சரத்து 170 சட்டப்பேரவையின் அமைப்பு பற்றி சொல்லும். அடுத்தது இங்க மட்டும் ஒன்னு ஆட் பண்ற மாதிரி வரும். இங்க பாருங்க, சரத்து 82 பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகும் மீண்டும் மாற்றி அமைத்தல் அப்படின்னு சொல்லும். அதுவே மாநில அரசுல பாத்தீங்கன்னா சரத்து 121 சட்டமேலவை அமைப்பு பற்றி சொல்லும். அவ்வளவுதாங்க. இந்த இடத்துல மட்டும்தான் கொஞ்சம் டிஃபரெண்ட் வரும், அது மட்டும் பாத்துக்கங்க. அடுத்தது பாருங்க, கா அப்படின்னு சொல்லியிருக்கோம். சரத்து 83 பாத்தீங்கன்னா பதவிக்காலம், கூட்டுத்தொடர் காலம். அதுவே அப்படி காப்பி பேஸ்ட் பண்ணீங்கன்னா சரத்து 172 சட்டமன்ற பதவிக்காலம் சொல்லும். அடுத்ததுதான் போட்டிருக்கோம் ஷார்ட்கட்ல. சரத்து 84 பாத்தீங்கன்னா உறுப்பினர்களின் தகுதி பத்தி சொல்லும். சேம் காப்பி பேஸ்ட் பண்ணா 173 சட்டமன்ற உறுப்பினரின் தகுதி பற்றி சொல்லும். அவ்வளவுதாங்க. அடுத்தது நீ போட்டிருக்கோம் ஷார்ட்கட்ல. சரத்து 85 பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நீட்டிப்பு கலைப்பு பத்தி சொல்லுவோம். அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணீங்கன்னா சரத்து 174 சொல்லும். அடுத்தது ஊனு போட்டிருக்கோம் ஷார்ட்கட்ல. சரத்து 86 பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற அவைகளில் உரையாற்றவும் தகவல் அனுப்பவும் அதிகாரம். அதை அப்படியே காப்பி பேஸ்ட் பண்ணா சரத்து 175 வந்துரும். அடுத்தது தீ போட்டிருக்கோம். உறுதியான சிறப்புரை என சரத்து 87 குடியரசுத் தலைவரால் நிகழ்த்தப்படும் சிறப்புரை. அதுவே மாநிலத்துல வரும்பொழுது ஆளுநரின் சிறப்பு உரை சரத்து 176. அடுத்தது போட்டிருக்கோம் கடைசியா சரத்து 88 அவைகள் தொடர்பாக அமைச்சர்களுக்கும் தலைமை வழக்கறிஞர்களுக்கான உரிமை. அதுவே மாநிலத்துல வரும்பொழுது சரத்து 177 சொல்லும். அவ்வளவுதாங்க. மொத்தம் 18 சரத்துக்கள் நம்ம எளிமையா எடுத்துட்டோம். எல்லாமே ஈஸி தாங்க, நம்ம படிக்கிற விதத்தை பொறுத்து இருக்குது. அடுத்த வீடியோல நல்ல ஷார்ட்கட்டோட வரேன். நன்றி.